ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற அனைத்து விஷயங்களையும் நமது டீட்டெயில்டான இந்த பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான அந்தந்த பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். முதலாவது என்னன்னா, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ரெண்டாவதா, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடித்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான உள்ள கிரக அமைப்புகளாக இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக நடைபெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது உள்ளம் முழுவதும் மகிழ்ச்சி அலையால் பொங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சிறப்பான வகையில் உதவி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக அவர்களை சந்தித்து நீங்கள் பேசி இன்றைய தினம் குடும்பத்தில் அளவலாவிக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் தொலைபேசியிலேயாவது உங்கள் சகோதர சகோதரியிடம் நீங்கள் பேசுங்கள். குடும்பத்தில் நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் வெற்றிகளை பெறும் என்பதால் கண்டிப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் திட்டமிட்டு நிறைய காரியங்களை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்வது போன்ற உடம்பை ஃபிட்டாக வைத்திருக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. முதலீடுகள் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். தகுந்த ஆலோசனைகள் இல்லாமல் நீங்கள் யோசிக்காமல் எதிலையும் முதலீடுகள் பண்ணிவிட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது கடல் கடந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில பரிசுகள் வந்து இன்றைய தினம் உங்களை மகிழ்விக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒருதலை மோகம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் தலைவலிதாங்க. எனவே அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது.
அலுவலகத்தில் வேலை செய்றீங்க அப்படின்னா உங்கள் வேலைகள் காரணமாக நல்ல பரிசுகள், பாராட்டுகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்கள் ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீங்க. இன்றைய தினம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி முடிக்காத சில படைப்புகளை இப்பொழுது கலைஞர்கள் முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் காண்பீங்க நண்பர்களே. வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அலுவலகத்திலையும் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால அலுவலக பணிகள் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய பதவிகள் உங்களை தேடி வருங்க. புதிய நாற்காலியில நீங்க உட்காரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே நல்ல நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக உங்களது அலுவலக பணிகளிலும் இருக்கு, வியாபாரத்திலும் இருக்கு. அனைத்து நல்ல நன்மைகளும் உங்களுக்கு நடைபெறுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறங்க. ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது ரிஷபராசி அன்பர்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அந்த பிளான் படி எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. புத்துணர்வு மனதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்குங்க. சிறுதூர பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்கள் மனசுல நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனசுல புதிய உற்சாகம் பிறக்கும் நண்பர்களே. புத்துணர்வோடு இன்றைய தினம் செயல்படுவீங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு சிறப்பான ஒத்துழைப்பு இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் தொழில் புரியக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வேலையாட்கள் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால ஒரு ஊன்றுகோல் போல உங்களது உடன் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உதவுவாங்க. எனவே மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் நிறைய அமையுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு குறைந்து மன நிம்மதி மற்றும் ஒற்றுமை பெருகும். வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நிறைவேற்றி வைக்கிறதுனால கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையும் ஆனந்தமாகுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.